ஈரோடு கூட்டத்தில் பேசிய விஜய் ஈரோடு கூட்டத்தில் விஜய் பேசும்போது மஞ்சளின் மகிமை மற்றும் விவசாயத்திற்கு பெயர் போன மண்ணான மஞ்சள் விளைகின்ற ஈரோட்டின் பெருமையை பேசி தனது உரையை தொடங்கினார் அதைத் தொடர்ந்து தாபிக்க தொண்டர்கள் எனக்கு தைரியம் கொடுத்துள்ளனர் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன் என்றும் அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டின் சொத்து அவர்களை பயன்படுத்துவதை பற்றி யாரும் புகார் சொல்லக்கூடாது எனவும் பேசினார் எடுத்து வீட்டில் கூட நம்ம அம்மா அக்கா தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்ட் ஆன அந்த எனர்ஜெட்டிக் ஆன அந்த மஞ்சள் இருக்குமே அந்த மாதிரி மங்களகரமான மஞ்சள் விளையர பூமி தான் இந்த ஈரோடு பூமி காலிங்கராயன் கால்வாய் காலிங்கராயன் அணை கட்டினதிலும் கால்வாய் வெட்டினதிலும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படி அந்த ப்ராசஸ்ல அவர் அந்த அணை கட்டும் போதும் கால்வாய் வெட்டும் போதும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாரா அப்ப அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சொன்னாங்களாம் மகனே காலிங்கா தயிர் வித்த காசு தாழ்வாரம் வரைக்கும் இருக்குது மோர் வித்த காசு முகட வரைக்கும் இருக்குது அதை எடுத்துக்கிட்டு போய் அணைய கட்டியா கால்வாய வெட்டியான்னு சொல்லி தைரியம் கொடுத்தாங்களா பெத்த அம்மா கொடுக்கிற அந்த தைரியம் இருக்கு பாருங்க அதை தாண்டி வர எதுவுமே கிடையாதுங்க ஒரு மனுஷனால எதையும் எதையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படி ஒரு தைரியத்தை தான் இப்ப நீங்க என்னுடைய அம்மா அக்கா தங்கைகள் நண்பா நண்பிகள் தோழர்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்திருக்கிறீங்க அதே தைரியத்தை நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் எல்லாத்தையும் விட்டு விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்கிற இந்த விஜய இந்த விஜய மக்கள் ஒரு நாள் மாட்டாங்க மக்கள் கூடவே நிக்கிறாங்க கூடவே நிப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு என்னப்பா நிப்பீங்கல்ல உங்களை தம்பிதாப்பா வந்திருக்கிறேன் அதான் இந்த சத்தம் தாங்க வாழ்நாள் போரா வாழ்நாள் நன்றியோடவே இருப்பேன் தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்குப்பா பிளீஸ் கீழே இறங்கப்பா ஓகே தேங்க்யூ தேங்க்யூ கீழே இறங்குங்க கீழே இறங்குப்பா நீ இறங்கினாதான் புத்தம் கொடுப்பேன் வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற அக்கறைய இங்க மக்கள் வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் காட்டலாம்ல ஏன் காட்ட மாட்டேன் இங்க என்ன கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே மக்களை பத்தி எதுவுமே யோசிக்கிறது இல்ல ஆனா அந்த காலத்திலேயே இது எல்லாத்தையும் பத்தி யோசிச்ச மக்களை பத்தி குடிக்கிற தண்ணியை பத்தி விவசாயத்தை பத்தி அணை கட்டுறத பத்தி கால்வாய் வெட்டுறத பத்தி எங்க இருந்து பவானியிலிருந்து நொய்யல் ஆறு வரைக்கும் கால் இதெல்லாத்தையும் எல்லாத்தையும் யோசிச்ச காலிங்கராயன் அவர்களுக்கு கோடி கும்பிடு போட்டாலும் அப்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் யாரு பெரியார் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகள் எடுத்துக்கிட்டோம் அவரை பண்ற அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையே எடுத்துக்கிட்டோம் அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து அவங்கள பயன்படுத்துறது பத்தி யார் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அண்ணா எங்களோடது எம்ஜிஆர் என்னோட எங்களோடது நீங்களா எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது சொல்லிவிட்டேன் அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லல்ல அப்புறம் ஏன் கதர்றீங்க அப்படியே ஆளாளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க இது எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு பயம் இல்ல எனக்கு பயம் இல்ல சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இந்த நடுங்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க அந்த மாதிரி இருக்கு முதல்ல மண்டையில் இருக்கிற கொண்டே மறைங்க சார் சும்மா ரேடியோ இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை ஆனா எனக்கு ஏல்ல இல்ல பாசம் வச்சிருக்கிற இந்த தான் துணை பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளை அடிக்காதீங்க தயவு செஞ்சு கொள்ளை அடிக்காதீங்க அவரு பேரை சொல்லிக்கிட்டு பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி மக்களை நீங்க சொல்லுங்க நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு ரிப்பீட் நம்மளுடைய அரசியல் எதிரி யாரு நம்மளுடைய கொள்கை எதிரி யாரு உங்களுக்கு புரியுது இல்ல எனக்கு அது போதும் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம் அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம் சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ் நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ் எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது வந்த உடனே நீட்டை ரத்து செய்வோம் கல்வி கடனை ரத்து செய்வோம் கேஸ் சிலிண்டருக்கு மானியமா 100 ரூபாய் தருவோம் என்னெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்னி வரைக்கும் கேக்குறேன் இதெல்லாம் சொன்னாங்களே செஞ்சாங்களா இவங்க எப்பவுமே இப்படி தான் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு திமுகவும் பிரச்சனைகளும் பேரிகால் போட்டு ஓட்ற फ्रेंड्स மாதிரி ஒண்ணில இருந்து பிரிக்கவே முடியாது மஞ்சள் நகரத்தோட மஞ்சளுக்கும் ஒண்ணும் பண்ணல மஞ்சள் விவசாயிகளுக்கும் ஒண்ணு பண்ணல ஆராய்ச்சி மையம் சிறப்பு மையம் கோடி கோடியா டெண்டர் விட்டாங்க பேருக்கு கட்டிடத்தை கட்டினாங்க ஆனா உலகமே போட்டி போட்டு வாங்குற மஞ்சள் மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய அதாவது அதோட வேல்யூ இன்கிரீஸ் பண்ணி நம்ம விவசாயிகளுக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் நன்மை செய்ய இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க அரசாங்கம் விலை அதையும் ஒழுங்கா பண்றதுல ஒவ்வொரு முறையும் பிரச்சனை நெல் கொள்முதல் செய்யறதுல ஊழல் சரி நாம கஷ்டப்பட்டு விளைய வச்சது வீணா போக கூடாதுன்னு நினைச்சு நம்ம விவசாயிகள் கேட்கிற லஞ்சத்தை கொடுத்தாலும் அதுக்கு அப்புறம் கூட அந்த கொள்முதல் ஒழுங்கா நடக்கிறது இல்லை அதையும் தாண்டி ஏதோ ஒரு விலை விவசாயிகளுக்கு கிடைக்குது அப்படி எல்லாம் இல்லாம ஒழுங்கா நேர்மையா நம்ம மஞ்சளுக்கும் நியாயமான விலை பண்ணி தரமான விதைகளை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவாங்க இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே இல்ல டுவெண்டி போர் இன்டூ செவன் அவங்களுடைய யோசனை என்ன தெரியுமா இந்த விஜய எப்படி முடக்கலாம் தமிழக எப்படி வெற்றி கழகத்தை எப்படி எல்லாம் முடக்கலாம் அப்படிதான் அவங்களுடைய சிந்தனையே விஜய் விஜய் என்ன அரசியல பேச மாட்டேன்றாரு விஜய் சினிமா டயலாக் மாதிரி பேசுறாரு விஜய் என்ன பஞ்சு டயலாக் பேசுறாரு விஜய் என்ன பத்து நிமிஷம் தான் பேசுறாரு ஒன்பது நிமிஷம் தான் பேசுறாரு நான் எத்தனை நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன சார் நான் எப்படி பேசினா உங்களுக்கு என்ன சார் உள்ள விஷயம் என்னன்னு பாருங்க சார் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்கள் பேஸ் பண்ற பிரச்சனை இல்லாம வேற எதுதான் அரசியல் தனிப்பட்ட முறையில் வராது வராதுன்னா நல்லாவே வரும் உங்களை விட எனக்கு அது நல்லாவே வரும் வேணான்னு விட்டு வச்சிருக்கிறோம் அப்புறம் உங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் காஞ்சிபுரத்தில் நாம பேசும் போது இந்த மாதிரி நம்மளால் உங்களால் அமைக்கப்பட போற ஆட்சியில நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே என்னெல்லாம் செய்ய போறோம்ன்றது சிலது சொன்னோம் அதையெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்போ சொல்றேன் விளக்கமா சொல்றேன் நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது மக்களுக்கான சலுகைகளை இலவசம் சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறது எப்படி இலவசம் சொல்லுவீங்க அப்படியே செஞ்சிட்டாலும் ஓசில போற ஓசில போற ஓசில போற சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்ல நினைச்சீங்களா மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா இந்த விஜய் வந்து கேள்வி கேட்பா இந்த விஜய் எப்பவுமே மக்கள் பக்கம் தான் அதே மாதிரி மக்களும் என் பக்கம் தான் என் மக்கள் மானத்தோட மரியாதையோட கௌரவத்தோட வாழணும் என் மக்கள் யாருக்கும் கீழே கிடையாது அப்படி அவங்க கௌரவத்தோட வாழணும்னா அவங்களுக்கான வாழ்க்கை தரம் உயரணும் வாழ்க்கை தரம் உயரணும்னா அவங்களோட வாழ்வாதாரம் உயரணும் வாழ்வாதாரம் உயர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும் இதான் இன்னைக்கு சொன்னோம் உடனே சொன்னா மட்டும் போதுமா எப்படி செயல்படுத்துவீங்க நாங்க வாயிலேயே வடை சுடுறதுக்கு டி எம் கே வா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே நாங்க எல்லாரும் வீடு கட்டி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறது நான் கேக்குறேன் இங்க உங்களை தான் கேக்குறேன் இங்க வாடகைக்கு இருக்கிறவங்களே யாரும் இல்லையா எல்லாருக்கும் சொந்தமா வீடு கட்டி கொடுத்துட்டாங்களா அடுத்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே எல்லாரும் டிகிரி படிச்சு முடிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றது அது உண்மை டிராப் அவுட்ஸ் அதிகமானது யாரோட ஆட்சி இல்லங்க பசங்க பிள்ளைங்க யாரும் சேர்லன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு டூ செவன் யாரோட ஆட்சி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா வேற அடுத்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு நிரந்தரமான வருமானம் வரணும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நாங்க கொடுக்காத வருமானமா நாங்க கொடுக்காத வேலையா அப்படிங்கிறது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம் வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு எத்தனை லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பினீங்க ஒரு லட்சம் காலி இதெல்லாம் சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது யாரோட ஆட்சி இல்லைங்க அடுத்து ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான் நீங்க சொல்லுங்க மக்களை பெண்கள் பாதுகாப்பு இருக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றது சத்தமா கேக்குதா சார் இதுதான் ரியாலிட்டி இதுதான் நம்மளுடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்குல சமரசமே இருக்காது அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம் தைரியமா இருக்க மக்களே இந்த மாதிரி செய்ய போறது சில இதெல்லாம் காஞ்சிபுரத்துல சொன்ன மாதிரி சொன்னா எல்லாத்தையும் தப்பு தப்பா திருச்சி திருச்சி பேசிக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு நான் கூட யோசிப்பேன் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுக காலி பண்ணாங்கல்ல நான் கூட யோசிப்பேன் ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க எவ்வளவு திட்டாங்க யோசிச்சது உண்டு இப்ப புரியுது அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை நானும் ரிப்பீட் பண்றேன் திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே ஒரு தூய சக்தி எப்படி டிவி கே ஒரு தூய சக்தி தூய சக்தி டிவி கேவுக்கும் தீய சக்தி டி எம் கேவுக்கும் தான் போட்டியே என்ன முடக்கலாம்னு நினைக்கிறீங்க ஆனா இந்த சத்தத்தை ஒரு நாள் உங்களால முடக்க முடியாது மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்ம கூட வந்து சேர்ந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அந்த மாதிரி செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சேர இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே அந்த உரிய அங்கீகாரத்தை கொடுப்போம் அது மட்டும் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் இப்ப ரீசண்டா ஒரு இடத்துல நம்ம சிஎம் சார் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன் இது சினிமா டயலாக் இல்லையா நான் ஏதாவது பேசினா சினிமா டைலாக் சார் பேசினா அது சினிமா டயலாக் இல்லையா இருந்து எடுத்ததான் அந்த லைன் உங்களை எப்படிதான் எந்தெந்த சார் உங்க கேரக்டர் நாங்க புரிஞ்சுக்கிறது அதையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் சட்டம் ஒழுங்கல நாடே சந்தி சிரிக்கதை அதுலையா பெண்கள் பாதுகாப்புல நாடே சந்தி சிரிக்கதே அதுலயா பொய் வாக்குறுதிகளாக கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தீங்களே அது இல்லையா ஆட்சி செய்யற நீங்களும் சரி ஒன்றியத்தில் ஆட்சி செய்யறவங்களும் சரி நீங்க ரெண்டு பேரும் முதல்ல என்னோட கேரக்டரை புரிஞ்சுக்கணும் சார் என்னோட கேரக்டர் சொன்னது நம்ம மக்களோட கேரக்டரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோட அந்த கேரக்டரே கொஞ்சம் வேற மாதிரி சார் அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும் சார் புரிஞ்சுக்கலனா மக்களே உங்களுக்கு புரிய வைப்பாங்க சார் சார் நல்லதே நடக்கும் சார் வெற்றி நிச்சயம் சார் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கங்க சார் நண்பா நண்பிகள் இங்க வந்து எல்லாம் வந்து பார்த்தோம் எல்லாம் நல்லபடியா நடந்தது சேஃபா வந்துட்டு சேஃபா வீட்டுக்கு போய் போயிடுங்க எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க தான் எனக்கு முக்கியம் தயவு செஞ்சு சேஃப்டியா போயிட்டு வாங்க ஒரு ஈரோடு செல்ஃபி ஒண்ணு எடுப்போமா இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்